மதிப்புமிக்க மக்களுக்கும் faira யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் வணக்கம். நண்பர்களே, எதிர்வரும் 3/8/2024 ஆடிப்பெருக்கு தினத்தை முன்னிட்டு அன்றைய தினம் பொதுமக்கள் அசையா சொத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் விருப்பத்தோடு கூட தொடர்ந்து எமது கூட்டமைப்பிற்கு கோரிக்கை வைத்து வந்தீர்கள். இதன் விளைவாக நேற்றைய முன்தினம் 30/7/2024 அன்று tamilnadu வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொதுமக்களின் நலன் கருதி அகில இந்திய realestate கூட்டமைப்பினுடைய கடித வழி எண் 33/2024 படி எழுதப்பட்டிருக்கிற கடிதத்திற்கு தற்பொழுது பதில் கிடைத்திருக்கிறது. சுபதினமான ஆடிப்பெருக்கு 18 அன்று பதிவு செய்ய விரும்புகின்ற பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களுடைய எண்ணங்களுக்கும் விருப்பத்திற்கும் மதிப்பளித்து tamilnadu பதிவுத்துறையினுடைய தலைவர் அவர்கள் இன்றைய தினம் ஏற்கனவே அரசு அனுமதித்திருக்கிற கடித வழியின் மூலமாகவும் அதேபோன்று tamilnadu வணிக வரி மற்றும் பதிவுத்துறையினுடைய செயலர் அவர்களுடைய அனுமதியின் பேரிலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய கருத்துருவை பெற்று எதிர்வரும் 3/8/2024 சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு ஆடி 18 தினத்தில் வேலை தினமாக அறிவித்து, அது மட்டுமல்ல ஹெல்ப் டெஸ்க் உதவி மையம் போன்ற அனைத்து மையங்களும் செயல்பட்டு பதிவு செய்ய வருகின்ற பொதுமக்களுக்கு எந்த விதமான சிரமமும் நேரமும் காலமும் வீண் விரயமும் ஆகிவிடக்கூடாது என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் மிகச்சிறப்பான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இதன் மூலம் தமிழக பதிவுத்துறைக்கு ஒருபுறம் வருவாய் இருக்கிறது என்றாலும் பெருமளவிலே தமிழகத்திலே அன்றைய தினம் பதிவு செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையிலும் விருப்பத்தின் அடிப்படையிலும் இருக்கிற பொதுமக்களினுடைய எண்ணங்களும் விருப்பங்களும் நிறைவேறும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இதற்காக தமிழக அரசுக்கும் பதிவுத்துறையினுடைய அமைச்சர், செயலர், தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் ஃபெய்ராவின் நெஞ்சார்ந்த நன்றிகள்.